நிற்க வச்சு ஆண் உறுப்பை அறுக்கணும். எந்த பொண்ணுக்கிட்ட அவன் தப்பு பண்ணானோ அவன் குடும்பத்தால் செருப்பை கைட்டி அடிக்க சொல்லணும். ரோட்டில் நிற்க வச்சு செருப்பு கைட்டி அடிக்க சொல்லணும். அது எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரிதான். என் கட்சிக்காரன் தப்பு பண்ணா கூட அதான் நான் சொல்லுவேன்.
தமிழகத்துல தொடர்ச்சியா பாலியல் வன்கொடுமை வந்து நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
சில சமுதாய கழிவுகள் சொல்லக்கூடியதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுக்கு அவன் பாஷையில் பதில் சொல்லணும் அப்படின்னாக்கா அவன் மூஞ்சில அவனே காரி துப்பிக்கிறான் அப்படின்னு. நாளைக்கு அவன் வீட்டு பொண்ணுக்கும் இதே நிலை வருது அப்படிங்கக்குள்ள அண்ணாமலை விட்டுருங்க, திமுக விட்டுருங்க, அதிமுக மற்ற எல்லா கட்சிகளையும் விடுங்க. இது பொதுப்படையாக ஒரு விஷயம் வந்து எஃப்ஐஆர் வெளியில போயிருக்குங்கிறாங்க, தொழில்நுட்ப கோளாறு, எல்லாமே தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னதான் இந்த நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு? இதுல இன்னும் ஒரு வேடிக்கை என்னன்னா, யாரு தப்பு பண்ணணும் அவனை கேள்வி கேட்க துப்பு இல்லாதவன் உள்ளார வர சமூக வலைத்தளத்துல இருந்து பெற அந்த பொண்ணு ஏன் வெளியில வந்துச்சு? ஐயா வந்துருச்சு, உன் வீட்டு பொண்ணு நீ வெளியில போச்சுனாக்கா தப்பு நடந்த இடத்துல அவன் கண்டிப்பியா? நீ ஏன் வெளியில போன அந்த பொண்ணை கண்டிப்பியா? அவனுக்கு அதே பதில் தான். அவர்கள் எல்லாருமே இந்த சமுதாயத்தின் கழிவுகள். அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி நேரத்தை கடத்த வேண்டாம். இல்லை,
காவல்துறையை ஒழுங்காக செயல்பட விட்டா
சரி, ஓகே. இது மாதிரி தவறுகள் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இவங்க ஒருத்த மாத்தி ஒருத்தர் பண்ணிட்டு தான் இருக்கான். எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி நிகழ்வுகள் குறையும்னு நினைக்கிறீங்க?
நிக்க வச்சு ஆணுறுப்பை அறுக்கணும். நிக்க வச்சு ஆணுறுப்பை அறுக்கணும். எந்த பொண்ணுக்கிட்ட அவன் தப்பு பண்ணானோ அவன் குடும்பத்தால செருப்பை கைட்டி அடிக்க சொல்லணும். ரோட்ல நிக்க வச்சு செருப்பு கைட்டி அடிக்க சொல்லணும். அது எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரிதான். என் கட்சிக்காரன் தப்பு பண்ணா கூட அதான் நான் சொல்லுவேன். இதுல வந்து மூடி மறைக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு விஷயம், இன்னைக்கு கஞ்சா போதைப் பொருள் எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. எதுவுமே காவல்துறைக்கு தெரியாம எங்கேயுமே நடக்கல. சரிங்களா?
தமிழக அரசு போதைப் பொருளை முற்றிலும் ஒழிப்போம்னு அடிக்கடி சொல்றாங்களே.
காவல்துறையை நட கொடுங்க.
ஆமா
தமிழக அரசு சொல்றாங்க போதைப் பொருளை முற்றிலும் ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்றாங்க.
ஆமா, வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. எங்க அழிச்சிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
இப்போதான் அதிகமாக இருக்குது.
எங்க அழிச்சிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. எனக்கு வந்து தமிழக அரசு திமுகவா அதிமுகவா யாருங்கிறது பிரச்சனை கிடையாது. எதிர்கால சந்ததியினர் வந்து சிறப்பாக வழி நடத்தணும். போதையை வந்து நம்ம வந்து அழிக்கணும்னு சொன்னா மட்டும் பத்தாது. விழிப்புணர்வு பதாகைகள் வைத்தா மட்டும் பத்தாது. அதற்கு நடவடிக்கை இவங்க என்ன எடுத்தாங்க? கடையோட நேரத்தை குறைச்சா பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க. அது யார் விற்கிறா அப்படிங்கிறது காவல்துறை எனக்கு தெரியுது. சரியா நடவடிக்கை எடுக்கல.
திமுக ஆட்சி வந்தால் மது ஒழிப்பு.
அதாவது எந்த கட்சி ஆட்சிக்கு வருது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. மக்களுக்கான நலத்திட்டங்கள் யார் கொடுக்குறாங்க? போதை இருக்கக்கூடாது, கஞ்சா இருக்கக்கூடாது, டாஸ்மார்க் இருக்கக்கூடாது. இதெல்லாம் எதுவுமே மனிதனுக்கு தேவையானது கிடையாது. இன்னொரு இளைஞருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட பணத்தை செலவு பண்ணி நம்ம ஏன் கெடுதல போய் தேடிக்கிறோம்? உணவு முறைகள் ஆகட்டும், இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஆயுசை வந்து பொதுவாக குறைச்சிட்டு, நீங்கள் பொதுவாக பொதுவான விஷயத்தை சொல்கிறேன் நான். இன்னைக்கு உள்ள உணவு முறைகளை வந்து பாதியை வந்து மனிதனோட ஆயுட்காலம் 60, 60, 55 கிட்டத்தட்ட சுருக்கிடுச்சு. இதுக்கு எல்லாமே காரணம் உணவு முறைகள் தான். பெண்களுக்கு மாதவிடாய் சரியாக வர்றதில்லை, குழந்தையின்மை சரியாக இருக்கிறது கிடையாது, குழந்தையின்மை பிரச்சனை. இன்னைக்கு வந்து குழந்தையின்மை சிகிச்சை எவ்வளோ இருக்கு, 10 வருடத்தில் எவ்வளோ போயிருக்கு. இதுக்கான காரணம் என்ன? இந்த உணவு சுழற்சி தான். இந்த உணவு சுழற்சி வந்து எந்த அரசாங்கமும் தடுக்கலை. கலப்படம் எல்லா இடத்துலையுமே இருக்கு. நம்ம வந்து விவசாய பொருளை கலப்படம் பண்ணிட்டா மட்டும் கிழிக்கிறோம்.
விவசாய பொருளை கலப்படம் பண்ணா மட்டும் இது என்ன மாங்கால மருந்து வச்சிருக்கா, வெண்டைக்காயில மருந்து அடிச்சிருக்காங்களா? மருந்து அடிக்காம எந்த விவசாயம் பண்ண மாட்டான். சரிங்களா? அதை நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனால் நம்ம உண்ணக்கூடிய மற்ற உணவுகள், பீஸாங்கிறோம், பர்கருங்கிறோம், சாக்லேட் சாப்பிட்றோம், அதில் எவ்வளோ கெடுதல் இருக்குது அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுக்கு புரியல. இன்னொன்று மெயினாக பிராய்லர் சிக்கன் வந்து எவ்வளோ கெடுதலுங்கிறது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாட்டுக்கோழியை வாங்கி சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம நாட்டுக்கோழியோட விருத்தி அதிகமாகும். அந்த அவன் வளருவான், நம்மளோட நாட்டுக்காரன் வளருவான். எவனோ ஒருத்தனுக்கு நம்ம ஏன் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும்?
இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்றவன், திருடுறவன், கொள்ளையடிக்கிறவன், கொலை பண்றவன், இவங்களுக்கெல்லாம் ஒரு சில கட்சி தலைவர் வந்து என் கட்சிக்காரன் என் ஜாதிக்காரன் வக்காலத்து வராங்களே, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
முன்னாடியே சொன்னதே தான், அதிகபட்ச தண்டனையா அந்த ரோட்ல நிற்க வச்சு அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான். எல்லாமே எங்க இங்க வந்து அதிகார வரம்புக்கு உட்பட்டதாகவே இருக்குது. அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு பண்ணா எதுவுமே கிடையாதுங்க. காவல்துறையினர் கூட பாங்க, ஒரு கட்சி கொடி கட்டிட்டு போனாக்கா விட்டுறாங்க. அவசரமா கேப்டன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், வல்லரசு படத்துல சொல்லுவாரு, நம்ம என்ன போயிட்டு டிராபிக்ல போய் பிடிக்கிறது எதுக்கு போறோம்? அவன்கிட்ட இருக்கிற 5 10 புடுங்கிறதுக்கு தான், அதுக்காக தான் நம்ம போறோம். சரிங்களா? தப்பு பண்ற எவ்வளவு விஷயம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா பெரிய ஆளுங்க, கட்சிக்காரங்க, வட்டம், மாவட்டம், செயலாளர் அப்படின்னு போயிடுறாங்க. எவனோ ஒருத்தன் எல்லாம் கூட தாண்டின போல 5 10 அப்படிங்கிற பிடிக்கிறது, அவன் ஏதோ வாழ்வாதாரத்துக்கு போவான், ஏதோ அவசரத்துல ஹெல்மெட் இல்லாம போயிடுவான். அவங்கள பத்தி பிடிக்கிறது வந்து முறையற்ற செயல் அது.
இல்ல, தப்பு பண்றவங்களுக்கு நீங்க ஒரு தண்டனை சொல்லிட்டீங்க.
ஆமா,
அந்த தப்பு பண்றவங்க துணை போறாங்கல்ல, இவன் என் கட்சிக்காரன் என் ஜாதிக்காரன் சொல்லி ஒரு சில தலைவர் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்?
தப்பு பண்றவனை விட தப்பு பண்ண தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகமாக கொடுக்கணும்.
ஆமா, அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்?
அதே தண்டனை தான், அதே தண்டனை தான். நான் என்ன தண்டனை சொன்னனோ, யாருக்கு யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பாதிக்கப்பட்டவங்களால அவங்களுக்கு அந்த நிகழ்வு நடக்கணும். பெண்கள் பாலியல் பிரச்சனைனா அவனுக்கு அந்த ஆணுறுப்பு அறுக்கப்படணும். நிச்சயமாக 10 பேர்கிட்ட செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா எல்லாம் அடுத்தடுத்து பயப்படுவான். அப்படி அறுக்கப்பட்டாங்கனாக்கா காவல்துறையுமே அதுக்கு துணையா இருக்கணும். ஏன்னா அப்படி செஞ்சாங்கனாக்கா காவல்துறையோட வேலை குறையும், அவங்க நிம்மதியா இருக்கலாம். இன்னைக்கு நடந்திருக்கிற நிச்சய பிரச்சனைக்கு காவல்துறைக்கு எவ்வளோ அழுத்தங்கள் இருக்கும், எவ்வளோ அவங்க கடுமையான ஒரு வார்த்தைகளை, கடுமையான ஒரு சிக்கலை இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். சரிங்களா? சட்டங்கள் கடுமையாச்சுன்னா அவங்களோட வேலை குறையும், அவங்களுக்கு அழுத்தங்கள் அதிகமாக இருக்கிறது, அவங்களுக்கும் 12 மணி நேரம் டியூட்டி பார்க்குறாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும்.
தொண்டர்கள் உண்மையானவர்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
நன்றி.
ஆனா கேப்டனுடைய தயவுல ஜெயிச்ச பல பேரு அவர் உயிரோட இருக்கும்போதே மாற்று கட்சிக்கு போயிட்டாங்களே, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சமுதாய கழிவுகளை பற்றி எனக்கு பேசுவதற்கான தகுதியை அவங்க இழந்துட்டாங்க. அவங்கள பற்றி நாங்கள் பேசலை. அடிம்பட்ட தொண்டர்களை வச்சு தான் கேப்டன் கட்சியை ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வந்து கேப்டனுக்காக தான் இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்காங்களே தவிர அவங்களுக்காக கட்சியில் யாரும் கிடையாது. யார் சென்றாலும் யார் போனாலும் யார் இருந்தாலும் இங்கே உள்ள அடிமட்ட தொண்டர்கள் என்னைக்கும் கட்சிக்காக இருப்பான். இனி வரும் காலங்களில் தேமுதிக வளரும். தம்பி விஜயபிரபாகரன் வழி நடத்துவார். அடுத்து வர தலைமுறைகளை நாங்கள் தம்பி விஜயபிரபாகரனை நோக்கி அழைத்து செல்வோம். சரியான அரசியலை தம்பி பிரபாகரன் கொடுப்பார், அந்நியார் கொடுப்பாங்க. இந்த இடத்துல இனி தொய்வு இருக்காது கேப்டனுக்கு. முதலாம் ஆண்டு குரு பூஜைக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். இனி எங்களுக்கு எல்லாமே ஜெயம்தான். நிச்சயமா வெற்றி பெறுவோம். தம்பி பிரபாகரன் தம்பி பிரபாகரனோட வெற்றி நிச்சயிக்கப்பட்டு சதியின் காரணமாக பறிக்கப்பட்டது. அந்த வெற்றி இன்னைக்கு இருந்ததுனாக்கா இந்த கூட்டத்தில் இன்னும் ஒரு மடங்கு கூட்டம் கூட வந்திருக்கும். அதாவது எங்க கட்சி தொய்வு கிடையாது, கொஞ்சம் விரக்தியில் இருக்காங்க தொண்டர்கள். தம்பி விஜய பிரபாகரன் அடுத்து வருங்கால சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எல்லாரையும் தட்டி எழுப்புவார். அதாவது என்னன்னா ஒதுங்கி இருக்கிறவங்களை உள்ளார கொண்டு வர முயற்சி நடக்கும். அதனால தேமுதிகவோட எழுச்சி இனி மாபெரும் அளவில் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
உங்களுடைய கருத்து, பிரபாகரன் தோற்றாரா தோற்கடிக்கப்பட்டாரா?
தோற்கடிக்கப்பட்டார்.
யாரால?
அதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
இல்ல, நீங்க தோற்கடிக்கப்பட்டாருன்னு சொல்றீங்க.
6 மாசமா நீங்க யாருமே இதை பத்தி டிபேட் நடத்தல. அதனால தோற்கடிக்கப்பட்டார். அதுக்கான முழு காரணத்தை மீடியாக்கள் நீங்க கொண்டுட்டு வாங்க, அப்புறம் நாங்க டிபேட் வைக்கிறோம்.
இல்ல, மீடியாக்கள் கொண்டு வரதுல நீங்க ஆணித்தனமா சொல்றீங்க கேப்டன் பிரபாகரன் வந்து தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு. தோற்கடிக்கப்பட்டாரா யாரால தோற்கடிக்கப்பட்டார்? அங்க நின்ன வேட்பாளராலையா இல்ல ஏதாவது கட்சியாலையா?
ஆளுங்கட்சியினரால். ஆமா, கட்சிகளால் தோற்கடிக்கப்பட்டார்.
எந்த கட்சியால?
எந்த கட்சியில எந்த கட்சி ஆளுங்கட்சி அந்த கட்சியால தான்.
ஆளுங்கட்சியால.
ஆமா,
அப்ப வேணும்னே வந்து ஆளுங்கட்சிக்காரங்க வந்து தேமுதிகவை வந்து புறக்கணிக்கிறாங்களா இல்ல அவமதிக்கிறாங்களா இல்ல இந்த மாதிரி குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க?
மட்டம் தட்டுறாங்க தான். தேமுதிக வளரக்கூடாது அப்படிங்கிறதுல ஊடகங்கள் முதற்கொண்டு பெரிய கட்சிகள் முதற்கொண்டு எல்லாருமே இன்னைக்கும் அவர் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில வந்து அவதூறுல பரப்பிட்டு தான் இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஊடகங்கள் துணை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, சென்னை உலுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அதுக்கு இந்த ஊடகங்கள் என்ன நடந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு அந்த கட்சியோட ஆதரவாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெல்ல தெளிவா இருக்கிற எல்லா மீடியாக்களும் ஒண்ணு சேருங்க. நான் டிபேட் வைக்கிறேன், என்ன பேச சொல்லுங்க.
யாரோ ஒரு சில மீடியாக்கள் பண்ற தவறால நீங்க ஒட்டுமொத்த மீடியாவையும் குறை சொல்லக்கூடாது.
ஒட்டுமொத்த மீடியாவுக்கு நான் குறை சொல்லல, யாருக்கு யாருக்கு வலிக்குதோ
ஒட்டுமொத்த, அதாவது கேப்டன் அவர்கள் மறைவுக்கு முன்னால மீடியாவால தான் அவமதிப்புன்னு சொன்னாங்க.
நிச்சயமாக
ஆனா கேப்டன் அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய புகழை பரப்பியதே மீடியா தான்.
மீடியாக்கள் தான். அந்த வகையில் நாங்கள் மீடியாக்கள் நன்றி சொல்லுகிறோம். சமூக ஊடகம் இல்ல இல்ல, நான் ஒரு நிமிஷம்,
நன்றி சொல்ற நீங்க மீடியாவால தான் கெட்ட பேர் வருதுன்னு சொல்லக்கூடாது.
எந்த யார் அதை பண்றாங்களோ, அதாவது உள்ளவனுக்கு அது தகும். இப்ப நீங்க உங்களோட காணொலி நான் பார்த்திருக்கேன், நீங்க சரியான முறையில கேப்டனோட காணொலியை நீங்க எவ்வளவு கொண்டு கடத்தி போயிட்டு இருக்கீங்க மக்கள் மத்தியில பார்த்திருக்கேன் நான். அதை நான் குறை சொல்லல. யாரு தவறா பண்ணாங்களோ அவங்களுக்கு போயிட்டுமே, சமூகத்துக்கு வந்து யாரு தீங்கிழைக்கிறாங்களோ, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களை யாரு பேசாம இருக்காங்களோ, நல்ல தலைவர்களை மக்கள்கிட்ட யார் கொண்டுட்டு போகாம இருக்காங்களோ அந்த வீடியோ ஊடகங்களுக்கு நான் சொல்றேன். இன்னும் சொல்ல 100 மீடியாக்கள் நீங்க கொண்டுட்டு வாங்க. 100 மீடியாக்கள் நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க கேட்கறீங்கல்ல, நான் கேள்வி கேட்கிறேன், எல்லாத்துக்கும் சரியான பதில் இருக்காங்களான்னு பதில் சொல்ல சொல்லுங்க. தேமுதிக தொண்டனுக்கு வந்து அரசியல் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடிமட்டத்தில் எவ்வளவு பேசுறதுக்கான விஷயங்கள் இருக்கு. எங்களோட கொள்கை என்னன்னா, உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, இதுதான் முக்கியம். 3, பசி இல்லாம ஒருத்தன் தூங்கணும். இதுதான் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. அதை தான் நாங்கள் பயணிச்சு போயிட்டு இருக்கோம். மற்றபடி இந்த உள்ளார்ந்த அரசியல் வெளியார்ந்த அரசியல் எங்களுக்கு தெரியாது.
தெரியும், எங்க பேசணுமோ அங்க பேசிட்டு இருக்கோம். மக்கள் மன்றத்தில் இன்னைக்கு நாங்க வந்து ஏற்கனவே வந்து நீங்க தேமுதிக இல்ல, எங்க நம்பிக்கை இல்லாதவங்களை இன்னைக்கு ஒரு வகையில கொண்டுட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். இனி வரும் காலங்களில் நிச்சயமா அப்படிங்கிற வார்த்தை நாங்கள் கொண்டுட்டு வருவோம். இன்னைக்கு பேருந்துல போறவங்க எத்தனை பேர் எடுத்து காணொலி எடுத்துட்டு போறாங்க இந்த பேரணியை. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு உந்துதல் தள்ளிக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இன்னைக்கு இவ்வளோ கரப்ஷன் இருக்கு, இவ்வளோ ஊழல் இருக்கு, லஞ்சம் இருக்கு, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதெல்லாம் வந்து மாறணும் அப்படின்னாக்கா ஒரு நல்ல தலைவர் உருவாகணும். அந்த நல்ல தலைவர், இளம் தலைவர் தம்பி பிரபாகரன் நிச்சயமா அதை வழிநடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எதிர்கால காலத்தில் அவரும் அதை சரியா சிறப்பாக செயல்படுவாருன்னு நம்புறோம்.